Hi, hello, this is Vikram Vika. Bigg Boss season 8 நல்லா போயிட்டுருக்கு. இப்போ தான் கேம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, சூடு பிடிச்சிருக்கு. அதுக்குள்ளே எலிமினேஷன் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா லீக் ஆகிருக்கு. மிஸ் Sachana வந்து எவிக்ட் ஆகிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ உண்மைன்னு தெரியல. மிஸ் Sachana எவிக்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லா சேனல்ஸ்லையும் சொல்லிட்டாங்க Sachana வந்து எஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ Sachana தான் எஃபெக்டட். அது அவங்க எஃபெக்ட் ஆனால் நல்லா தான் இருக்கும், Sachana எஃபெக்ட் ஆனால். அப்புறம் நேற்று பிக் பாஸ் சூப்பராக போச்சு, நல்லா போச்சு. அதுவும் பெஸ்ட் ஒர்ஸ்ட் டாஸ்க்கு, பெஸ்ட்டு பர்ஃபார்மராக மிஸ்டர் தீபக்கும் அப்புறம் பவியும் இருந்தா, மிஸ் பவியும் பவித்ரா அவங்களும் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக இருந்தாங்க. கேப்டன்சி டாஸ்கில் வந்து ஆண்களே ஜெயிச்சார்கள். மிஸ்டர் தீபக் அடுத்த வாரம் கேப்டன் ஆகிட்டாங்க. And then nomination free force தான் சிவகுமாருக்கு போயிடுச்சு. மேபி சிவகுமார் போனாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து சிவகுமார் வந்து அதுக்கப்புறம் பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பர்ஃபார்மர், ஒஸ்ட்டு பர்ஃபார்மரில் சௌந்தர்யாவும் சிவகுமாரும் தேர்ந்தெடுத்தாங்க. அதில் என்ன அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரோஸ் பண்ணணும். அவங்கள கண்டஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மரை ரோஸ் பண்ணணும். இருக்கிற வன்மத்தெல்லாம் எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. அதுவும் மிஸ் குறிப்பாக சொல்லணும்னா மிஸ் Sachana பயங்கரமாக வன்மத்தை கொட்டினாங்க சௌந்தர்யா மேலே. அப்புறம் சிவகுமார் மேலே வந்து தீபக் மிஸ்டர் சக்தியெல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிவகுமாரும் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் தான். நிறைய ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ் இருந்தாங்க அங்கே. பட் சிவகுமாரும் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் ஆமாம், சிவகுமார் வந்து பர்சனலாக வந்து இவர் மேலே, தீபக் மேலே வந்து பர்சனலாக போகுது. அவர் வந்து அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கார் மிஸ்டர் சிவகுமார் தீபக்கை. ஏதோ தீபக்கும் கண்டுக்க மாட்டேன்றார். அவர் என்ன பண்ணார்? அவர் ஏதோ அந்த கேம் அப்போது எப்பவுமே நம்ம டிவியில் கிரிக்கெட் பார்த்து நல்ல பால் மிஸ் ஆயிடுச்சு போட்டாண்டா அந்த மாதிரி தான் கேமில் வந்து சிவகுமார் சாரி தீபக் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபக் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு மிஸ்டர் சிவகுமார் எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. மிஸ் தர்ஷிகாலாம் வந்து சாப்பாடில் உப்பு போட்டு சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் எங்கள் உப்பையும் சேர்த்து தோத்துறேன். அதெல்லாம் ரொம்ப கடினமான வார்த்தைகள். அப்புறம் இவரு மிஸ்டர் சத்யாவும் நீங்கள் கேம் விளையாட்டும் ஒழுங்காக விளையாட மாட்டேன்றீங்க. அவர் சொல்கிறார், மிஸ்டர் சத்யா சொல்கிறாரு மிஸ்டர் சிவகுமாரை, கேமும் விளையாட மாட்டேன்றீங்க, எதில் போனாலும் அவுட் ஆகிட்டு வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் சத்யாவும் அதே கேட்டகரியில தானே இருக்காரு. சத்யா உண்மையை சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு பிளேயர் அங்கே யார், ஒஸ்ட்டு பிளேயர் அங்கே யார்? பெஸ்ட்டு பிளேயர்னால் என்னை பொறுத்த வரைக்கும் மென்ஸ் டீமில் வந்து மிஸ்டர் ஜெஃப்ரியை சொல்வேன். ஜெஃப்ரி, மிஸ்டர் தீபக்கு, ஆமாம், மிஸ்டர் ஜெஃப்ரி இது ஒஸ்ட்டு பிளேயர்னா மிஸ்டர் ராணவ் தான். உண்மையாக சொல்லப்போனால் மிஸ்டர் ராணவ் தான் அங்கே ஒஸ்ட்டு பிளேயர். சும்மா எல்லா விஷயமும் ஒரு அரசன் என்ன பண்ணணும், எல்லா விஷயமும் வந்து ராஜகுருட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு, இதை ஒரு ஒரு விஷயமும் ராஜகுருவும் தளபதியும் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. மெயின் ரோல் பண்ணதே வந்து மிஸ்டர் ராஜகுருவும் அங்கே தளபதியும் தான். இவர் ஒரு ரோலும் பண்ணலை. உண்மையாக சொல்ல போனால் ஒரு பப்பட் மாதிரி தான் இருந்தார் மிஸ்டர் ராணவ். அவருக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. கேர்ள்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் worst performer okay, miss Varshini okay தான், ஆனால் அவங்களுக்கும் ஒர்க் ஆகும். இன்னொருத்தவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னா கேர்ள்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் மிஸ் பவித்ரா தான். உண்மையே சொல்ல போனால் அந்த அந்த கீழே குனிஞ்சிக்கிட்டே அப்படி நடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப சிரமம். அது உண்மையாக சொல்ல போனால் அது ரொம்ப ரொம்ப சிரமம் அந்த கீழே குனிஞ்சிக்கிட்டே நடிக்கிறது. இருந்தாலும் மிஸ் பவித்ரா வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வேற ஒன்றும் பெருசாக பிக் பாஸில் நேற்று எதுவும் போகல. இதுதான் இந்த டாஸ்க்னால தான் பெரிய சண்டை வந்திருக்கு. சௌந்தர்யா வந்து மென்ஸ் டீமை வந்து கூப்பிட்டு அவங்க ரோஸ் பண்ண டாஸ்க் கொடுக்குறன்ற பேரில் வந்து அவங்களும் ரோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யா வந்து கேம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, மறுபடியும் சொதப்பிக்கிறாங்க கேமை. சௌந்தர்யா வந்து மறுபடியும் கேமை சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Sachana வந்து எவிக்ட் ஆனால் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச மிஸ் அன்சிதா, மிஸ் Sachana, அப்புறம் அந்த டீமில் இப்போ மிஸ் பவித்ராவும் போனால் நல்லா தான் இருக்கும். மிஸ் பவித்ராலாம் வேஸ்ட்டு, உண்மையை சொல்லப்போனால் அவங்க வேஸ்ட்டு, விளையாடுறதே கிடையாது அவங்க. எப்பா பயங்கர சேஃப் கேம். இதில் வேறு இவங்க பிஜி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அப்பா பயங்கர இவ்வளோ சேஃபாலாம் விளையாடக்கூடாது கேமை. என்ன போடும் பார்க்குறதுக்கு ஒருத்தவங்க இன்ட்ரெஸ்ட் வருமா வரும், இன்ட்ரெஸ்ட் வருமா வராதா பார்க்குறவங்களுக்கு. இப்படி இவ்வளோ சேஃப் கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும்னு பார்த்தாங்க பிக் பாஸ் டீமு. மறுபடியும் பிக் பாஸ் டீமுக்கு ஏமாற்றம் தான். அவ்வளோவாலாம் ஒன்றும் பெருசாலாம் வந்து பிக் பாஸ் வந்து டிஆர்பி இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மற்ற சேனல்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க டிஆர்பி இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் மிஸ்டர் விஜய் சேதுபதி வந்து எனக்கு நிறைய விஷயம் கேள்வி கேட்கணும், நிறைய விஷயங்கள் கேள்வி கேட்கணும். எஸ்பெஷலி மிஸ் தர்ஷிகாவை கேள்வி கேட்கணும். அப்புறம் ஆமாம், அதெல்லாம் ரொம்ப ஹார்டான வார்த்தைகள். அதே மாதிரி முத்துக்குமார் தான் அப்பப்போ ஹார்டாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி முத்துக்குமார் பார்த்தீங்கன்னா, முத்துக்குமாரை பற்றி இதே வந்து அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் ராணோ அப்படின்னு உட்காந்துருந்தாங்கன்னா மிஸ்டர் ராணோ வந்து ரொம்ப மட்டம் தட்டி பேசியிருப்பார் மிஸ்டர் முத்துக்குமார். அவரோட வார்த்தைகள்லாம் ரொம்ப தடித்த வார்த்தைகளாக இருக்குது, ஹார்டாக இருக்குது வார்த்தை. மக்கு பயலே, நீ உனக்கு ஒரு இளவும் ஒன்று ஒரு இளவும் புரியாதுடா, இதெல்லாம் ரொம்ப தவறான வார்த்தைகள். அவங்க ஊர் ஸ்லாங்கில் பேசுகிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது பேசும்போது. இதே வந்து அந்த இடத்துல சிவகுமார் இருக்கும்போது அவருக்கு வந்து டீசெண்டாக ரிவ்யூ பண்ணுறாரு, டீசெண்டாக ரோஸ் பண்ணுறாரு. இதே வந்து அந்த இடத்துல ராணுவ இருந்தாங்கன்னா ராணுவ வந்து இந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றிருப்பார் மிஸ்டர் முத்துக்குமார். மிஸ்டர் முத்துக்குமார் வந்து ஒருத்தர் வந்து ஒதுக்குறாருன்னா அவரை வந்து ரொம்ப இதுவாக பேசுகிறாரு. அவரும் ரொம்ப ஹார்டாக இருக்குது வேர்ட்ஸ்லாம். ஸோ அவ்வளோதான் இந்த வாரம் எபிசோடை பொறுத்த வரைக்கும். சாரி, இந்த வாரம் ராஜாங்கம் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஓகே தான், ரொம்பலாம் ஓகே கிடையாது. ஓகே, நார்மலாக தான் போச்சு, சூப்பராக தான் இருந்துச்சு. 24x7 கொஞ்சம் போர் அடிக்காமல் போச்சு. அதுவும் இந்த சாப்பாடு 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 பிரச்சனை தான் பயங்கர பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பிக் பாஸ் அவருக்கு ஏற்ற மாதிரியே டாஸ்க் கொடுக்குறாரு. சாப்பாடு விஷயத்தை தான், இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஸோ விஜய் சேதுபதி சார் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவார்னு தெரில. ஸோ விஜய் சேதுபதி இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவார்னு தெரில, பார்ப்போம். சாச்சனாவை எவிக் பண்ணுறாரா? அப்படி இல்லைன்னா எனக்கு என்னோட கெஸ் பார்த்தீங்கன்னா Sachana, அப்படி இல்லைன்னா ஆமாம் Sachana போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா மிஸ்டர் சௌந்தர்யெல்லாம் போகிறதுக்கு சான்ஸே இல்லை. அவங்க வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில். மிஸ்டர் விஷால் தேர்ட் பிளேஸில் இருக்கார். Mister Muthukumar is in first பிளேஸில் இருக்கார். அவ்வளோதான். Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.